5 மைனஸ் 9 வச்சுருக்கேன். நான் ஆன்சர் 10 வரணும். ஒரே குச்சி தான் மூவ் பண்ணணும். கத்திஜா மூவ் பண்ணுங்க. 18 வருதுடா. என்னதுடா இது? ரிஃபாயா, பொறுமையாக செய் ராஜா, கண்டுபிடிக்க வாங்க. இப்படி கத்திஜா நகருங்க. தொப்பி எடுத்து பக்கத்தில் வச்சுக்கடா குட்டியா, கரெக்டாக போட்டாலும் போடுறதுக்கு. வெரி குட். சொல்லுடா ஆன்சரா.
5 + 5 = 10 மிஸ்.
போடுறா தொப்பியை சமத்து குட்டியா. சூப்பரா குட்டி. வணக்கம். வெரி குட் ராஜா. இன்னைக்கு உங்கள் அம்மா என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க தங்கம்? ஏய், பிஸ்தா பருப்பா? இந்த பிஸ்தா பருப்பு வந்து நல்லா இந்த தோல்லாம் உரித்து எடுத்துட்டு சாப்பிடணும். இது வந்து நம்மளோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி ஒரு 5 சாப்பிடுங்க பிஸ்தா பருப்பு. சரி அம்மா, உனக்கு என்ன கொடுத்தாங்கடா?
பாதாம்.
ஏய் பாதாமா? இந்த பாதாம் பருப்பு இப்படியே சாப்பிடக்கூடாது தங்கம். இதை வந்து தண்ணியில் நைட்டே ஊற வச்சுட்டு அந்த தோலை பிரித்து எடுத்தோம்னா அதில் க்ரோத் வந்திருக்கும். அந்த க்ரோத்தை சாப்பிட்டோம்னா அப்படியே நமக்கு மூளை வளர்ச்சி, அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகரிக்கும். சரியா? இனிமேல் நல்லா சாப்பிட்றீங்களா தங்கம்? சூப்பர். நீங்கள் பிஸ்கெட் எடுத்துகிட்டு வந்தீங்களா தங்கம்? சும்மா பிஸ்கெட் சாப்பிடாதீங்க தங்கம், சரியா? Okay super. இனிமேல் என்ன பண்ணணும்? மூளை வளர்ச்சிக்கு என்னென்ன சாப்பிட்லாம்? பிஸ்தா பருப்பு, வெரி குட்.
பாதாம்.
சமத்து குட்டிடா, சூப்பர் குட்டீஸ்.
Good morning.
நான் போர்டை 4 லெட்டர் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். நீ அதை கரெக்டாக பண்ணி எழுதணும். அஸ்வந்த் ட்ரை பண்ணுறியா? பண்ணுங்க பார்க்கலாம். என்ன வரும் வேர்ட்ஸு? என்ன லெட்டர் எழுதுறீங்க சொல்லுங்கள். Very good. அப்புறம் என்ன லெட்டர் வரும்? Very good. அப்புறம் என்ன லெட்டர் சொல்லிக்கிட்டே எழுதுங்க. அப்புறம் ஐயம்மா, அந்த வேர்டுக்கு என்ன பேர்? ரீடு. சூப்பராக கிளாப் போடுறா, தொப்பியத்து போடுறா சமத்து குட்டிக்க. ரீடு நல்லா சொல்லுங்க. ரீடு. ரீடுன்னா என்னது? படிக்கிறது. சூப்பர் தங்கம். பால் எட்டுமா அந்த கேப் மேலே கரெக்டாக யார் வச்சு முடிக்கிறீங்கன்னு பார்ப்போம். 6 பால் வச்சிருக்கேன் ராஜா, கரெக்டாக வைக்கணும். Fast fast. Super. 3 வச்சிட்டிங்களா? 4. Very good. 5. யார் 6வது பால் முடிக்க போறீங்க பார்ப்போம். தனுஷ்க்கு கிளாப் போடுறா. ஆய் சமத்து குட்டி, அப்படியே ரிட்டர்ன் தான் ட்ரேல போடுங்கடா. இப்போதான் கேப்பு கரெக்டாக வரும். ஸ்பீடு சூப்பர். சமத்து குட்டிங்க. முடிய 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 முடிய. 3 முடிஞ்சிருச்சுடா. ஆ டே ரெண்டு பேருமே ஒன்று ஒன்று விந்துச்சு. சரி சரி. தனுது வீலியா குட்டி? சூப்பர். வாங்க. சூப்பர்.
அம்மா ரெண்டு பேருக்கு விழுந்துச்சு, ரெண்டு பேருக்கு தொப்பி வைடா. ஏய் சமத்து குட்டிங்க, திருப்பிடா என் பக்கம். சூப்பர்ரா தங்கம், ரெண்டு பேருமே புஷ்பரா ஸ்டார்ட். முட்டி தான் அவுட் பண்ணும், ரெண்டு கை எடுக்கக்கூடாது. சூப்பர். தலையை வளைங்க, மாடு மாதிரி வளையணும். அவுட்டா? வெரி குட். கோட்டை தாண்டி போயிட்டா. அடுத்த ஆள் யார் போறா? புல் புல் முட்டுங்க, முட்டி தான் அவுட் பண்ணும். தலையை வளைங்க, அவுட் கொடுத்துருவேன். தலையை வளைச்சு தான் முட்டணும். ஆ ஆ இன்னும் முட்டு, முட்டிட்டியா? Very good. யார் யார் முட்டி அவுட் பண்ணா நில்லுங்க. முல்ல ஹேமா போ. இந்த மூணு குட்டி கிளாப் போடுறா. ஐ சூப்பரா. ரெடியா? Front jump, back jump, left right left, front jump, back jump, bag. யார் பேக் எடுத்த மற்றவங்க போயிட்டு out. Front jump, back jump, left right left right, back. Very good, super. விட்டுரு சனா ஃபாத்திமா. வாங்க ரெண்டு பேரும் வாங்க. நீங்கள் மிஸ்ஸை பாரு. Front back left right left right back. போடுமா அவினாஷுக்கு தொப்பிய போடுறாஜா, தொப்பி டக்குன்னு. ஏய் சமத்து குட்டிடா. வணக்கம். இப்போ கணிதத்தில் நம்ம ஒரு விளையாட்டு முறையில் பண்ணலாமா? ஓகே, நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன். உலகம் எத்தனை ராஜா?
1.
போடுங்க. நவரத்தனங்கள் எத்தனை?
9.
போடுங்க. அந்த நம்பர் என்ன நம்பர் சொல்லுங்க. என் போங்க, நீங்கள் வாங்க. நேகா வாங்க. உலகம் எத்தனை ராஜா? போடுங்க. திசைகள் எத்தனை?
6.
திசைகள் 4. Very good. திசைகள் எத்தனை?
4.
ஓகே, அது என்ன நம்பரு?
14.
போங்க, நீங்கள் வாங்க. அம்முக்குட்டி உனக்கு எத்தனை கண்ணு ராஜா?
2.
போடுங்க. ஓகே, என்ன போடலைன்னா உனக்கு லைசன்ஸே கொடுக்க மாட்டாங்க. போடுங்க. என்ன நம்பர் தங்கம்?
28.
வாங்க. அம்முக்குட்டி உலகம் எத்தனை?
1.
போடுங்க. சுவைகள் எத்தனை?
6.
போடுங்க. அது என்ன நம்பர் சொல்லிக்கிட்டே போடுங்க. போடுங்கடா சமத்து குட்டிங்களுக்கு. சூப்பரா. ஆய் பால் பொறுமையாக போடுங்க, அதில் வந்து ஒட்டணும். போடுங்க பார்க்கலாம். 1, 2, ரிஃபாயாது ரிஃபாயாது 3. மா தொப்பி ஒன்று எடுத்துக்கடா ராஜா. ரிஃபாயாது 4, தொப்பி எடுறா. ரிஃபாயாது 5, ரிப்பாயா அது 6. போடுறா தொப்பியை சமத்து குட்டிக்க. ரிப்பாயா தான்டா சூப்பர். முன்னாடி வாடாத என் தங்கமே, வாடா. சூப்பரா இல்லை அப்படியே 7. எத்தனை போட்டிருக்கா? 3 4 6. சூப்பரா. கரெக்டாக நான் சொல்கிறது இந்த கேமில் நீங்கள் எடுக்கணும். Up down up down. Water bottle very good. கீழே வச்சுக்கோ. Up down head shoulder chocolate box super. Up down head shoulder eyes very good. Ring ball super வச்சுக்கோ. Up down head shoulder sellotape very good. Up down up down up down. Tiffin box super. யார் நிறைய எடுத்தா? ரீமா எடுத்து மேலே வைங்க. தொப்பி போடுமா ரீமாக்கு, தொப்பி போடுமா ரீமாக்கு. சமத்து குட்டிடா சூப்பர். 4 பொருள் எடுத்திருக்கா. திரும்புமா.